தமிழகத்தில் நேற்று முருகர் மாநாடு நடைபெற்றது. பவன் கல்யான், தமிழகத்தினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை, இன்னாள் தலைவர் நயினார் நாகேந்திரன் 3 பேருமே வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த 3 பேர் பேச்சிலையும் என்ன தெரிஞ்சது அப்படின்னா, முழுக்க முழுக்க முருகரை வைத்து அரசியல் செய்கிறாங்க அப்படிங்கிற மட்டும் தெளிவாக தெரியுது. அப்படி என்னென்ன பேசினாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நீங்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நான் பேசுகிறது நல்லதோ கெட்டதோ உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எது தவறாக பேசியிருக்கோம், எது ரைட்டாக பேசியிருக்கோம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். இப்போ முருகருடைய மாநாடு மதுரையில் நடத்துனாங்க. முருகர் மாநாடு அப்படின்னாலே வந்து இந்து முன்னணியில் நடத்தினால தான் இவ்வளவு கூட்டம் வந்துச்சு அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஆனால் மக்கள் ஆதரவு இருந்தது. முருகருடைய பக்தர்கள் தமிழகத்தில் வந்து நிறையா பன்னீர் காவடி, பால் காவடி, புஷ்ப காவடின்னு அப்படின்னு சொல்லி பாட்டுகள்லாம் வரும் இல்லையா? பாத யாத்திரையிலிருந்து ஒரு விரதம் இருந்து ஒரு எம்பெருமான் முருகனுக்கு அவங்க வந்து வழிபடுவாங்க. முருகன் அப்படின்னாலே ஒரு தனி பாசம் உண்டு தமிழக மக்கள். திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், பழனிமலையாக இருக்கட்டும், இப்போல்லாம் வந்து பாத யாத்திரையாக போவாங்க. அன்றைக்கெல்லாம் வந்து மார்கழி, தை இந்த மாதங்களில் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து சார சாரையாக போவாங்க பாத யாத்திரைன்னு சொல்லி. நீங்கள் பஸ்ஸுகளில் போகும்போது பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு இடங்களில் நகரும் போதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கெங்கே இருந்தோ பாத யாத்திரைகள்லாம் வருவாங்க. அவங்க எல்லாமே இந்து முன்னணியில் தான் இருக்காங்களா, அவங்கெல்லாம் பிஜேபியில் தான் இருக்காங்களா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. தமிழர்கள் தமிழ் கடவுள் எம்பெருமான் முருகனுக்கு வழிபடுறதுக்காக அவங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக அவங்க வந்து இப்போ இது கால்நடையாகவும் வந்து பாத யாத்திரை போவாங்க. அதுக்கப்புறம் இது காவடி எடுத்துமே வந்து போவாங்க, அலகு குத்துவாங்க, வேல் குத்துவாங்க. எல்லாமே வந்து முருகன் மீது இருக்கக்கூடிய ஒரு பக்தி, அதுதான் ஆன்மீகம். நான் நினச்சா என் கடவுள் முருகன் எனக்கு செஞ்சு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி மக்கள் நினைப்பாங்க. அதான் தமிழ் கடவுள் எம்பெருமான் முருகப்பெருமான். அவருக்கு ஒரு பெரிய மாநாடு வந்து நடத்தினாங்க. இந்த மாநாடு அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், யாரும் நடத்தினாலும் கட்சி பாகுபாடின்றி போகக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கும் முருகருக்கு நடத்தக்கூடிய மாநாடு. அதை உண்மையிலேயே முருகர் மாநாடு வந்து இந்து முன்னணியினர் நடத்தினதை உண்மையிலேயே நம்ம வந்து வரவேற்கிறோம். ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் இல்லாதவர்கள் கூட ஆன்மீகத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இவங்க வந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க அப்படின்னா உண்மையிலேயே அது வந்து வரவேற்கக்கூடியது. ஆனால் அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க அங்கே அரசியல் தான் நடந்திருக்கு, வேற ஒன்றுமே கிடையாது. அரசியல் என்ன அப்படின்னா, அண்ணாமலை ஒரு மாதிரியாக பேசுகிறாரு, இந்து இந்துன்னு சொல்லி பேசுகிறாரு. இவர் பவன் கல்யாண் வந்து பசும்பொன் தேவரையா பற்றி பேசுகிறாரு. அவர் நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, நீங்கள் வந்து தெலுங்கு கூட கற்றுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அதை பற்றி நம்ம முதல்ல பார்த்துருவோமா? பவன் கல்யாண் துணை முதலமைச்சராக இருந்தவர் தமிழ்நாட்டுக்கு வர்றார். ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு வந்து வர்றாரு. மாநாட்டில் வந்து கலந்துக்கிறார். ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே படிச்சுட்டு போயிட்டார். எழுதி கொடுத்தவங்களுக்கு பசும்பொன் ஐயா தேவர் அவர்களை பற்றியுடைய அருமை பெருமைகள் வந்து தெரியலை போல். அதனால தான் அவர் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும் எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். ஏன்னா தென் மாவட்டங்களில் வந்து அவர் வந்து பேசுகிறதுனால முக்குலத்தோர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்குற தேவரையாவை பற்றி பேசுவார்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு ரெண்டு லைன் மட்டும் எழுதி கொடுத்தாரா என்னமோ தெரியல. ஆனால் தேவரையாவை பற்றி நீங்கள் வந்து அவருடைய அருமை பெருமைகளை நீங்கள் வந்து பேசினா தானே நல்லா இருக்கும். பவன் கல்யாண் பேசுகிறாரு, முருகருடைய மறு அவதாரமாக இருக்கக்கூடிய ஒரு தேவர் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அவரை தேவரை வணங்கி என்னுடைய பேச்சை துவங்குகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நீங்கள் சொல்லி எங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. என் தேவர் எங்களுக்குடைய தேவர், அவர் வந்து தேவருடைய நம்ம மறு அவதாரம் சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்தில் இது பசுமனுங்கிற ஒரு கிராமத்தில் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து யாரும் வந்து பவன் கல்யாணத்துக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்களே. நாங்கள் வந்து காவடி எடுத்து போவோம், அளவு குத்தி போவோம், நாங்கள் வந்து மொட்டை, எங்களுடைய குலதெய்வமே வந்து தேவர் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பவன் கல்யாணத்துக்கு யாரும் சொல்லி கொடுத்ததில்லை. தேவர் அப்படின்னாலே ஒரு முருகர் தான். அந்த முருகரை வச்சு தேவருடைய முக்குலத்தோர் வாக்கை வாங்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி பிஜேபியினுடைய நடத்தின நாடகம்தான் இந்த இந்து முன்னணி நடத்தினுடைய மாநாடோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எழுது. தேவரை பற்றி எழுதி கொடுக்குறீங்க, ஐயாவை பற்றி அவருடைய என்னென்ன செஞ்சார்னு சொல்லி கொடுக்கணும்ல. இன்றைக்கி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐஎன்ஏ படையில் வந்து ஆள் வந்து சேர்க்கணுங்கிறதுக்காக அறைகூவல் விடுறாரு, ஐஎன்ஏவில் வந்து சேருங்க அப்படின்ட்டு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணுறாங்க, அங்கே தமிழகத்தில் தென் தமிழகம் பக்கம் அதிகமாக வந்து முக்குலத்தோர் வாழக்கூடிய இடம், அந்த இடத்துல வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. ஐஎன்ஏவில் முக்கால்வாசி பேர் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் தான். அந்த அளவுக்கு படைகளை திரட்டி கொண்டு போய் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கேட்டுட்டாரே, நம்மளுடைய இது குரு கேட்டுட்டாரே அப்படிங்கிறதுக்காக இங்கேருந்து போய் அந்த படைக்கு வந்து ஆட்களை வந்து சேர்த்து விட்டார். வேறு எந்த மாநிலத்திலேருந்து அதிகமாக போகலை, தமிழகத்தில் குறிப்பாக தென் மாவட்டங்கள் வந்து அதிகமாக போனாங்க. இந்த நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக முழு மூச்சில் ஈடுபட்டு இந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர்களில் பசும்பொன்னையா முத்துராமலிங்க தேவரும் ஒருத்தர். இன்றைக்கி வந்து அவர் வாழ்ந்த இடங்களாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து அவர் அனுபவித்த விவசாய நிலங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் எழுதி கொடுத்தாரே தவிர தன் சாதி சார்ந்த மக்களுக்கு எழுதி கொடுக்கல. எல்லா மக்களையும் ஒரு சேர நினைத்த ஒரு ஒப்பற்ற ஒரு மாபெரும் தலைவர். முதுகுளத்தூர் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றவர், தொகுதி பக்கமே போகாமல் நின்று வெற்றி பெற்ற ஒரு தலைவர்னா பசும்பொன்னையா முத்துராமலிங்க தேவர் தான். அவரை பற்றி நிறையா பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் ஓட்டுக்காக மட்டும் மதுரையில் மாநாடு நடத்தி அதில் நான் ஐயாவை பற்றி, பசும்பொன் ஐயாவை பற்றி பேசி நான் வந்து உரையை துவங்குகிறேன்னு சொன்ன அந்த வார்த்தை வந்து யாருக்குமே வந்து பிடிக்கல. தென் மாவட்டத்துக்கு வந்துட்டோம், அதுவும் மதுரைக்கு வந்துட்டோம், ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தையை தேவரையை பற்றி பேசிட்டு போவோம்னு சொல்லிவிட்டு தான் பவன் கல்யாண் வந்து பேசிட்டு போயிருக்காரு. தேவரை பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாது. பசும்பொன் ஐயாவை பற்றி அவருக்கு என்ன தெரிய போகுது? தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலரே வந்து ஓட்டுக்காகத்தான் அதை பயன்படுத்துகிறாங்களே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறாரு, குறிப்பாக அதில் எல்லாம் வந்து இப்போ ஆன்மீகத்தை பற்றி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, பவன் கல்யாண் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காராம், அதனால அவர் சொல்கிறாரு நீங்கள் தெலுங்கை கூட கற்றுக்கலாம், தப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறார். ஏன் வந்து நம்ம தெலுங்கை கற்றுக்கிறோம்? நம்மள இருக்கக்கூடிய தேசிய தலைவர்களாக இங்கே தமிழகத்தில் இருக்காங்கல்ல பிஜேபியில், அவங்கெல்லாம் போய் நீங்கள் வந்து ஒரிசா, பீகாரு, அங்கிட்டு வந்து இப்போ குஜராத்து, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்கள் போய் எங்கள் மொழி தமிழையும் நீங்கள் மூன்றாவது மொழியாக பயன்படுத்துங்களே அப்படின்னு சொல்லி ஏன் ஒருத்த கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க? கீழடி ஆய்வறிக்கையினுடைய அந்த அறிக்கை வந்து ஏன் இன்னும் வெளியிட மாட்டேங்கிறாங்க? தமிழர்களுடைய தொன்மை கூறக்கூடிய அந்த வரலாற்றுகளை இன்னும் தோண்ட தோண்ட தமிழர்கள் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்கிற ஒரு சான்றுகள் பூராமே கிடைக்கும் அந்த கீழடியில். அந்த கீழடியில் எடுக்கப்பட்ட அந்த தமிழர்களுடைய தொன்மையினுடைய அந்த ஆராய்ச்சியினுடைய அறிக்கையை இன்னும் வெளியிட மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தான் தெரியல. ஆனால் தெலுங்கை நீங்கள் கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி பவன் கல்யாண் இருக்கிறதுனால பக்கத்தில் சொல்கிறாரு. ஏன் அந்த பவன் கல்யாண்கிட்ட சொல்ல வேண்டியதானே நயினார் நாகேந்திரன், நீங்களும் வந்து இப்போ தமிழை வந்து மூன்றாவது மொழியாக கற்றுக்குங்க அப்படின்ட்டு. இங்கே அது பிரச்சனை கிடையாது. இங்கே வந்து எப்படின்னா திமுகவை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் எல்லாமே அது திமுகவுக்கு ஆதரவாக தான் போகுதே தவிர எதிர்ப்பாக எதுவுமே வந்து கிளம்ப மாட்டேங்குது. அண்ணாமலை பேசுகிறார். அண்ணாமலை என்ன சொல்கிறார், ஒருவர் கூட வந்து இனிமேல் மதம் மாறக்கூடாது, அப்படி மதம் மாறினீங்க எல்லாருமே வந்து உடனே வந்து இணைஞ்சிருங்க, தாய் மதத்தில் வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறார். ஆன்மீகத்தை பற்றி பேசினாலும் இந்த வார்த்தையிலும் வந்து பேசுகிறாங்க. ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆன்மீகம் வந்து நம்ம தமிழர்களை பொறுத்தவரைய ஆன்மீக பூமியாகவும் இருக்கும், இது பகுத்தறிவு பூமியாகவும் வேற இருக்கும். நம்ம ஆளுக்கு என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஆன்மீகம் வேற பகுத்தறிவு வேற அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆன்மீகமும் பகுத்தறிவும் கலந்த ஒரு மாநிலம்தான் தமிழகம். நீங்கள் ஒரு கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, நீங்கள் வந்து ஒரு பட்டை அடிக்கிறீங்க, வெளியில் பிள்ளையார் கோயிலில் இருக்கிறீங்க, சாமி கும்பிட்றீங்க, திருநூறை பூசுறீங்க, அது எல்லாம் வந்து அது நம்மளுடைய நம்பிக்கை, நம்ம வந்து பண்ணுறோம், அதை யாரும் தடுக்க முடியாது. ஆன்மீகம் எங்களுடைய நம்பிக்கை. ஆனால் நம்ம வந்து பட்டையை அடிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணுவோம்னா, பக்கத்தில் யாராவது வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு உதவி கேட்டாலோ நம்ம என்ன பண்ணுவோம்னா டக்குன்னு இடது கையினால் இப்படி எடுத்து கொடுத்துருவோம். ஒருத்தர் பசியால் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பசியை போக்குறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத வந்து யோசித்து அந்த உதவியை வந்து செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு பூமி, பகுத்தறிவும் ஆன்மீகமும் கலந்த ஒரு மாநிலம் அப்படின்னா தமிழகம்தான். அதனால தான் இன்றைக்கும் தமிழகம் வந்து இன்றைக்கி எந்த மாநிலங்களாக இருந்தாலும் தமிழகத்தை பற்றி பேசிக்கிட்டே வந்து இருக்கிறாங்க. இனிமேல் வந்து ஒருவர் கூட மதம் மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு அண்ணாமலை.
இங்கே மதம் எதற்காக மாறுறாங்க? அதில் ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சுக்கணும் இல்லையா? என்னால் பொருளாதார ரீதியாக எதுவுமே செய்ய முடியலை, என்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது, ஏதோ ஒரு வகையில் எனக்கு வந்து அந்த மற்ற மதத்தில் கிடைக்கிது, ஒரு உதவிகள் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மதம் மாறும்போது ஏதோ ஒரு சலனம், ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க மதம் மாறிடுறாங்க. நீங்கள் அந்த மதத்துக்காக என்ன செஞ்சீங்கங்கிற கேள்வி இருக்குல்ல. எத்தனையோ லட்சம் பேர் மதம் மாறிட்டாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த அத்தனை லட்சம் பேரும் இந்துக்களாக தானே இருக்காங்க. அவங்கள காப்பாற்றுவதற்கு நீங்கள் எடுத்த முன்னெடுப்பு என்ன அப்படிங்கிறதானே. இன்றைக்கி ஒரு இந்து ஒரு இந்து கோயிலுக்குள்ளே போக முடியல. நம்ம வந்து காவடி எடுக்கிறோம், நம்ம வந்து இது பல்லக்கு தூக்குறோம், நம்ம வந்து இது அழகு குத்துறோம், நான் இது வேல் குத்துறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி நான் போய் ஒரு இடத்துல முருகரை என்னுடைய கடவுள் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் போய் கும்பிட முடியலையே, கருவறைக்குள்ளே போக முடியலையே, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தானே ஏற்படுது. இன்றைக்கி பழனியில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டாலும் பாருங்கள், தள்ளு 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 தள்ளி விட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு செகண்டு கூட எம்பெருமான் முருகனை நம்மளால் பார்க்க முடியறதில்ல. நம்ம அவ்வளவு விரதம் இருந்து நம்ம பாத யாத்திரை இருந்து போனாலும் பார்க்க முடியாத. ஒரு இந்துவே ஒரு இந்துக்களை வந்து நிராகரிக்கிறாங்க. இந்துக்களுக்காக இவங்க செய்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கணும். மதம் மாறக்கூடாது, போனவங்களா திரும்பி வந்துருங்க அப்படின்னா எதற்காக மதம் மாறுறாங்க, ஏன் மாறுறாங்க, எந்த மாதிரியான சூழ்நிலை மாறுறாங்க? அப்போ மாறுறவங்களை கூப்பிட்டு நீங்கள் ஒரு அறிவுரை கூடி அவங்களுக்கான ஒரு வாழ்வாதாரம் ஏதோ ஒரு வகையில் செஞ்சு கொடுத்து நீங்கள் மாறாதீங்க, நம்ம மதத்தில் இருக்கும்போது அடுத்த மதத்தில் மாறலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் தடுத்து நிறுத்தி இருந்திருக்கணும். ஆனால் தடுத்து நிறுத்தலை. இப்போ வந்து இஸ்லாமியர்கள் இத்தனை லட்சம் பேர் அதிகமாகிட்டாங்க, கிறிஸ்தவர்கள் இத்தனை லட்சம் பேர் அதிகமாகிட்டாங்க அப்படின்னா ஏன் ஆக மாட்டாங்க? நம் மதத்தை நம்ம காக்க தவறிட்டோம், அதனால் இன்னொரு மதத்துக்கு வந்து போகிறாங்க, அவ்வளோதானே. நம்ம வந்து ஒரு கோயிலுக்குள்ளே போய் இன்னும் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்னும் ஒரு கோயிலுக்குள்ளே போக முடியல, ஒரு இந்து ஒரு இந்துவே வந்து அடிமைப்படுத்துகிறோம். இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள்? இன்றைக்கி வந்து முருகர் அப்படின்னு சொல்லி நீங்கள் மாநாடு நடத்துகிறீங்க, அந்த இடத்துல தேவாரம் திருவாசகம் பாடி இன்றைக்கி வந்து எல்லாமே பண்ணிட்டீங்களா? எல்லாம் ஒரு கேள்வியில் இருக்கு இல்லையா? ஆனால் இதை முழுக்க முழுக்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு அரசியல் மேடையாக தான் பயன்படுத்திக்கிட்டாங்களே தவிர இது ஒரு ஆன்மீக மேடையாக பயன்படுத்தலை. ஆன்மீக மேடைங்கிற ஒரு போர்வையில் திமுகவை வந்து வீழ்த்துவதற்கு ஒரு அரசியல் மேடையாக பயன்படுத்தி முருகர் பெயரில் ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்களே தவிர மற்றபடி இதில் எதுவுமே வந்து பார்க்க முடியல. தேவர் ஐயாவை பற்றி பேசின ஒரு விரிவாக பேசியிருக்கணும். விரிவாக பேசியிருந்தீங்கன்னா நீங்கள் உண்மையான நீங்கள் பிஜேபின்னு சொல்லிட்டு யாராவது நம்பியிருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து இந்துக்களை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை நாங்கள் கடைபிடிச்சிருக்கோம்னு சொல்லி அண்ணாமலை வந்து தெளிவாக பேசியிருக்கணும். அது இல்லை. நயினார் நாகேந்திரன் தெலுங்கை வந்து நீங்கள் கற்றுக்குங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை, மூன்றாம் மொழி நம்ம மொழி நம்ம பாரம்பரியம் நம்ம கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அந்த தெலுங்கானாவில் தமிழ் மொழியை நீங்கள் வந்து மூன்றாவது மொழியை நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில் அவர் சொல்லலை. முழுக்க முழுக்க முருகருடைய மாநாடு ஆன்மீகத்தை மையப்படுத்தி திமுகவை வீழ்த்துவதற்கு நடத்துறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு நாடகம் மாதிரி தான் நமக்கு வந்து தெரியுது. அங்கே வந்து ஒரு ஆன்மீகம் பூமியா அப்படிங்கிறது தெரியலை.
இது ஒரு சிலருக்கு சங்கட்டமாக இருக்கும். நம்ம பேசுகிறது கூட ஒரு சிலருக்கு வந்து சங்கட்டமாக இருக்கும். அரசியலுக்காக முருகனை பயன்படுத்துகிறீங்க, இங்கே அரசியலுக்காக பசும்பொன் ஐயா தேவரை பயன்படுத்துகிறீங்க, இங்கே அரசியலுக்காக மொழியை பயன்படுத்துகிறீங்க, அரசியலுக்காக மதத்தை பயன்படுத்துகிறீங்க. இப்படி பிளவுவாத அரசியலை நோக்கி தான் வந்து பாஜக எல்லாமே செய்கிறாங்களே தவிர மக்கள் நலனுக்கான அரசியலை வந்து அவங்க முன்னெடுத்து போனாங்கன்னா திமுகவை நீங்கள் வீழ்த்த தேவையில்லை. நீங்கள் நின்றா மக்கள் சர்வசாரமாக வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கடா சொல்லி எல்லாருமே ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே முருகருடைய மாநாடு வெற்றிகரமாக நடந்தது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஆனால் அதை அரசியல் மாநாடாக நீங்கள் பயன்படுத்துறது கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. முருகர் எப்போதுமே எம்பெருமான் தமிழ் கடவுள் தான். நன்றி, வணக்கம்.